வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 2ஆம் தேதி ரிசல்ட்டு 976 அப்படின்னு இறங்கியிருக்கு. ஸோ நம்ம கொடுத்ததில் பாக்ஸ் முறையில் பாக்ஸில் ஒரு நம்பரில் வெற்றி மிஸ் ஆகிருக்கும்பா. ஸோ பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தால் 926 அப்படின்னு வந்திருக்கும். ஸோ நம்ம கொடுத்தது 926இல் 269 பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தால் 926. ஸோ ஒரு நம்பர் தான்பா. ரிசல்ட்டு 976. ஸோ ரெண்டு வந்து ஏழாக பவரில் இறங்கிருச்சும்பா. ஸோ வெற்றி மிஸ் ஆயிடுச்சு. ஆமாம்பா, 3ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்பு உங்கள் கணிப்பையும் மேட்சாக தான் பாருங்கப்பா. ஸோ வாங்கப்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். கேஎல் 3/3/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎலுக்கான லாஸ்ட் இயர் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. கேஎலுக்கு 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அதாவது வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனிப்பா. ஸோ கரெக்டாக கொடுத்துருவாங்க, கண் மாதிரி கொடுப்பாங்கப்பா. ஸோ நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 60 ரூபா டிக்கெட்டில் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபாம்பா. ஸோ இதுவரை யாருமே கொடுக்காததை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா. அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரைஸுக்கும் ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் ஒவ்வொரு வின்னிங் பணம் அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ அதனால் நம்பரை சேவ் பண்ணி வச்சு 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் ஹெல்ப்ஃபுல்லாக அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 4 6 அப்படின்னு எடுத்துருக்கோம். 0 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கப்பா. பி போர்டில் 2 1 4, சி போர்டில் 8 3 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மெத்தேடு நம்பா. ஸோ இது கணிப்பில் வர்றதை அப்படியே கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்சாக மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. 443, 418, 428, 409, 407, 431 அப்படின்ட்டு ஸோ 6 நம்பர் எடுத்துருக்கோம். ஆல் போர்டு 4 6 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 4 6 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இந்த மெத்தேடு உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பிசி மட்டுமாவது ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஸோ இந்த மெத்தேடு 4 நம்பர்ஸ் இந்த மெத்தேடில் அதிகமாக வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இதில் 204, 938, 260, 640 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி எடுத்தோம்னா ஏபி 20 93 26 64 அப்படின்னு எடுத்துருக்காங்க. ஏபி ஏசியில் 24 98 20 60 அப்படின்னு எடுத்துருக்காங்கப்பா ஏசி. ஸோ இந்த நம்பரை பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த ஒரு நம்பரை மட்டும் பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். முடிஞ்சால் பாக்ஸாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. அது வந்து 204 அப்படிங்கிறத 240ங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு. அதாவது நான் இதை 240ன்னு எழுதியிருக்கேன். ஸோ சப்போஸ் பாக்ஸாக ட்ரை பண்ண முடியலைன்னா 204, 240 அப்படின்னு ட்ரை பண்ணலாம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.